வணக்கம், நான் Keshikan இளமுருகநாதன். எதுக்கு எத்தனை விடை தெரியா கேள்விகளோடு எத்தனை புலம்பல்கள் எதற்கு? ஆம், எனது நாட்டை பார்க்கிறேன். தேர்தல் மாத்திரம் ஒரு கூறாய் எஞ்சியிருக்கும் இந்த சனநாயகம் எதற்கு? ஒரு சாரார் மீது மட்டும் ஏறி ஏறி பாய்கின்ற இந்த சட்டம் எதற்கு? இருப்பதையே கொடுக்க மறுக்கின்ற இறைமை எதற்கு? இதையெல்லாம் பார்த்தும் பார்க்காதது போல் இருக்கும் இறைவன் எதுக்கு? ஆம், சரி என்று இந்த கல்வி முறையை பார்க்கிறேன். பதின்ம முழுதும் பழுதாய் போகும் பள்ளியல் எதற்கு? இருபது முழுதும் அதற்குள் தொலைக்கும் பல்கலை எதற்கு? ஆம், பதின்ம வயதுகள் முழுக்க எங்களுடைய பள்ளி காலத்திலே தொலைக்கின்றோம். புதுமைகளை தேடி ஆராய்ந்து அறிந்து எம்மை வளர்க்க வேண்டிய காலப்பகுதிகளான இருபதுகளை இந்த பல்கலைக்கழகங்கள் என்கின்ற மாயையுள்ளே தொலைக்கின்றோம். எம்மை தேட மறுக்கின்றோம், எம்மை முற்றுமுழுதாய் தொலைக்கின்றோம். சரி என்று எனது சமூகத்தை திரும்பி பார்க்கின்றேன். இன்றைக்கு எத்தனை பிரிவினைகள்! ஆம், முப்படை கட்டி ஆண்ட அந்த ஒப்பற்ற இனம் என்று எத்தனை பிரிவுகள்! மாகாணங்களாய் பிரிந்தோம், பின்பு மாவட்டங்களாக பிரிந்தோம், அதற்குள்ளே பிரதேசங்களாக பிரிந்தோம், பிரதேசங்களுக்குள்ளே சாதிகளாய் பிரிந்தோம், கட்சிகளாய் பிரிந்தோம், கட்சிகளுக்குள்ளே அணிகளாக பிரிந்தோம், பிரிந்தோம் பிரிந்தோம் பிரிந்து கொண்டே இருந்தோம். ஒன்றாய் நிற்பதில்லை என்ற ஒரே விடயத்தில் மாத்திரம் ஒன்றாய் நின்று அத்தனையாகவும் பிரிந்து இன்று அனாதைகளாக நிற்கின்றோம். கேட்பதற்கு யாரும் இல்லை என்ற நிலையில். ஆம், இதையெல்லாம் எதற்கு? அரசியல், கலை, கலாச்சார, பண்பாட்டு பாரம்பரியங்களோடு மாறுதட்ட வாழ்ந்த இனம் என்று தன் நிலை மறந்து, அடையாளம் மறந்து, தன் அடிப்படை துறந்து நிற்பது எத்தனை துர்ப்பாக்கியம் என்பதை உணர மறந்து நிற்கின்றோம். எதற்கு? சிந்தியுங்கள். மாற்றம் என்பது எங்களுடைய தொன்மையை மறந்து வருவது அல்ல, எங்களுடைய பாரம்பரியத்தை துறந்து வருவது அல்ல. மாறாக எங்களுடைய தொன்மையான பாரம்பரியங்களில் இருந்து பிறப்பதுதான் உண்மையான மாற்றம். அந்த கருத்தியலை, அந்த வாழ்வியலை நாங்கள் அடுத்த கட்டங்களுக்கு எடுத்துச் செல்லும் போது ஏற்படுவதுதான் உண்மையான மாற்றம். அதை விடுத்து பொதுவாக இருக்கின்ற ஏதோ ஒரு நீரோட்டத்திலே கலப்பது வெறுமனே மாற்றமாகி விடாது என்பதை சற்று சிந்தியுங்கள். எது உண்மையான மாற்றம்? எதுக்கு இந்த மாற்றம்? சிந்திப்போம், செயல்படுவோம்.